Hi guys, welcome to our channel. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தம்ப்நெயில பார்த்துட்டு தான் நீங்கள் எல்லாமே வந்திருப்பீங்க. ஆமாம், அதே மாதிரி நம்ம கூடுதுறை கோவிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து கோவிலில் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. சபரிமலை கோவிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாம் இந்த கோவிலை விசிட் பண்ணலான்னு வந்திருக்காங்க போல இருக்குது. ஃபுல்லாக அந்த ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டவங்களே தான் இருந்தாங்க. நாங்களும் முன்னாடி விநாயகர் இருக்கும், அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு கோவிலுக்கு முன்னாடியே நிறையா பூக்கடை, மாலை கடையெல்லாம் இருக்கும். நாங்களும் சாமிக்கு பூவு மாலையெல்லாம் வாங்கிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இன்னும் இந்த கோவிலுக்கு வந்ததில்லை அப்படிங்கிறதுலையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோவிலுக்குள்ளே போகும்போதே ரொம்ப அமைதியாக நம்மளுக்கு ரொம்ப மைண்டுக்கே ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கும். இந்த பக்கம் எல்லாமே வந்து நிறைய பேர்ட் சவுண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும். நீங்கள் யாராவது ஈரோடு, பவானி இந்த மாதிரி வந்தீங்கன்னா இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் மாதிரி கொஞ்சம் மழை தூறிட்டே இருந்துச்சு. நாங்கள் கிளம்பும்போது மழை வரல. நாங்கள் கோவிலுக்குள்ளே போனோன்னே கரெக்டாக மழை தூற ஆரம்பிச்சிருச்சு. கோவில் ஃபுல்லாக நல்லா பார்த்துட்டு அந்த பக்கம் ஆறை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். இந்த கோவில் வந்து ஆற்றுக்கு நடுவில் தான் இருக்கும். இந்த சைடும் ஆறு ஓடும், அந்த சைடும் காவேரி ஆறு ஓடும். அதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷலே. ஆற்றுக்கு நடுவில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவில். இந்த பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காரியம் செய்கிறது எல்லாமே இந்த பக்கம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்து இந்த இடத்துல பண்ணியிருப்பீங்க. உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். உள்ளே வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. லைனில் நின்று தான் போய் சாமியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கோவிலை சுற்றி இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு.